வணக்கமுங்க. நான் முதல்ல சொன்னேங்க, என்னோடய யூடியூப் சேனலு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதுலேருந்து பணம் வரலனாக்கா ஒரே ஒரு காரணம் ரீசன்ட்டு வந்து நம்ம சேனலு மூமெண்ட் ஆகாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அது நல்லா ரமணி பண்ணி போட சொல்கிறாங்க. நம்மளுக்கு ரமணி பண்ணுறதுலாம் எனக்கு தெரியாதுங்க. என்ன, நான் எப்போவுமே சாதாரணமாக பேசுகிற மாதிரி தான் பேசி போடுறது. அதை போல் வந்து மனுஷனோட வாழ்க்கையை வந்து வெளிநாட்டு பயணம், அந்த பயணத்துக்கு வாழ்க்கையில் எல்லாரும் தொலைச்சிட்டு வந்து உக்காந்துட்டாங்க. இப்போ எனக்குன்னு நான் சொல்ல, நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேன், எ எனக்குன்னு நான் சொல்ல கிடையாது. என்னை போல் எத்தனையோ மக்கள், அதாவது எண்பது தினாருக்கு வேலை செய்கிற ஆளுங்களாம் அங்கே இருக்கிறாங்க. இந்தியன் இருக்கிறாங்க. ஆமாம், இப்போது கிளினிக் கம்பெனி போனாக்கா தொண்ணூறு இல்லை நூறு தினார் கொடுக்கும். நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும். ரெண்டாவது, இந்த பலியதையில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்க வெடிகாலம் மூணு மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பி வெளியில் வந்துடுவாங்க. இந்த கட்டட வேலைக்கு போகிறவங்களாம் ஒரு வேலைக்கு அவங்களுக்கு வேலை காலையில் இருந்தாலும் கூட நேரத்தோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆமாம், அவங்களுக்கு வேலை அவ்வளோதான். அப்படிலாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு பொண்டாட்டிய பிள்ளைய காப்பாற்றுன்னு விடாறாங்க. அப்படி சம்பாரித்து அனுப்புகிறவனை கூட அந்த கடனும் அழியம்பாடு இல்லை, அந்த கடனும் அழியம்பாடு இல்லை அவனுக்கு வாழ்க்கையில். அவன் நல்ல நிலைமைக்கும் வரும்பாடு இல்லை. புரியுதுங்களா? வாழ்க்கையெல்லாம் வந்து வெறும் பெரும் சோதனைங்க. பாருங்கள், நான் கஷ்டப்பட்டு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அது அல்லாவோட துவாவில் நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. மானிட்டேஷன்னாக்கா பணம் வரலைங்க. அதாவது ஃபோர் தௌசண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதே போல் சப்ஸ்கிரைப் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. அதே போல் த்ரீ தௌசண்டும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஷார்ட் வீடியோவும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதில் வந்து எனக்கு ஒரு ரூபா கூட நான் வாங்கினது கிடையாது. அது செய் இது செய்யுன்றாங்க. இந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரிங்க, என்ன பண்ணுறது, வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் வந்துட்டோம். அதால் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம குடும்பம் நாம் தான் பார்த்துக்கணும். அதுக்குன்னு மனசு நோது வேதனைப்படக்கூடாது. ஏதோ நாம் தான் நல்லா இல்லை, பின் காலத்துக்கு நம்ம பசங்கனாலும் நல்லா இருக்கணும்னு நினைங்க வாழ்க்கையில். அதை தான் நம்ம நினைக்கணும் வாழ்க்கையில். நம்ம வந்து தோல்வின்னு நினச்சி வாழ்ந்தாக்கா வாழ்க்கை பூரா தோல்வியில் தான் சந்திப்போம். வாழ்க்கை பூரா தோல்வியில் தான் சந்திப்பீங்க. அதே போல் நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்னு அங்கே நம்ம ஆசைப்பட்டால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போன்ற நம்பிக்கையை வைங்க, ஜெயிச்சுன்னு தான் இருப்பீங்க வாழ்க்கை. அது எந்த தொழில் செஞ்சாலும் மனசுக்கு வேதனைப்படாதீங்க, கவலைப்பட்டு வாழ்க்கையை ஓட்டாதீங்க. கவலை இல்லாமல் வாழ்க்கை ஓட்டுங்க, உங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அதோட நீங்கள் வெற்றித்தரமாக வெற்றிகரமாக ஜெயிச்சுட்டு வருவீங்க. அதே போல் ரெண்டாவது, நம்மளை உறவுக்காரங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்கள். அவன் என்னடி அவன் புருஷன் வெளிநாட்டில் இருப்பான், நல்லா சம்பாரிச்சு அனுப்புகிறான்னு அதை மட்டும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். அவன் என்ன கஷ்டப்படுறான்னு நினச்சி பாருங்கள். அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் உன் மகனுக்கோ இல்லை உன் வீட்டுக்காரனுக்கோ அமுச்சு பாருங்கள், அப்போ தெரியும். அவர் உங்கள் வாயால் சொல்லுவார், உன் பையனும் சொல்லுவான் அந்த வார்த்தை, அம்மா இந்த மாதிரிம்மா, அம்மா இந்த மாதிரிம்மான்னு. அதே உங்கள் வீட்டுக்காரருக்கு அமுச்சு பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்காரரும் சொல்லுவாங்க, இப்படி தான் இப்படி தான் இப்படி தான். வாழ்க்கையில் வந்து அர்ஜென்ட்டு பட்டு தவறான வார்த்தை யாரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லாதீங்க. என்ன தவறு இருந்தால் எல்லாம் மன்னிச்சிடுங்க. இது முழுசாக கேட்டால் தான் உங்களுக்கு எல்லாமே புரியும்.